யாழ்ப்பாணம் நாவலடி ஊரிக்காட்டை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி முன்சனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரம் பூலோகம் அவர்கள் 12-9-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுந்தரம் லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான மயில்வாகனம் ரத்தினம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், யெயம் அவர்களின் அன்பு கணவரும், நாகராசா அவர்களின் அன்பு சகோதரரும், சுகன்யா, யெசிதரன், அன்பழகன் ஆகியோரது அன்பு தந்தையும், டிலக்ஷியா, அர்யுன், யோனா, காயா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.